அப்படியே பிடிச்சி.
எப்படிடா பல்லில் கடிப்போம்? வேணா கொப்பையாக இருக்கிறது தெரியுதுல. கீழே கொட்டிட்டீல. துரை, இது இருந்தால் கொண்டு வந்துரு எனக்கு. ரேஷன் அரிசி ஒரு 10 கிலோ. கோதுமை வாங்கிட்டு நாய்க்கு அரிசி.
இது எடுப்பா.
நான் இதை பிடிச்சிக்கிட்டு எடுக்க முடியாது. ஒரு பொட்டனை வை, வீட்டுக்கு கொண்டு போ.
ஏய், வேலையை பாரு.
இது போட்டு குடிக்கணுமா?
வேலையை பாரு.
ஜீனி போட்டு குடிக்கக்கூடாதான்.
வேலையை பாரு.
எடுத்துக்க சொன்னேன் ஒரு பொட்டணம்.
எப்படியா இருக்கு?
இந்த இதெல்லாம் போடுவாங்க அங்கிட்டு. பூரா மண்ணோட கூட்டி அள்ளு. உள்ளே உதறு, வெளியே பிடிச்சிட்டு
இது எடுத்து உள்ளதான் வரேன். வெளியே கிடக்குது.
பூரா இந்த அதுக்குள்ளே இருக்குது. நீ உதறினது பூரா. இன்னும் அள்ளு, இன்னும் கிடக்கு.
போமா, ஒரு பாக்கெட், ரெண்டு பாக்கெட்டை கூட எடுத்துகிட்டு போமா.
ம் ம்
ரெண்டு பாக்கெட் எடுத்துகிட்டு போறியா?
உனக்கு தக்கன கொட்டிக்கடா. இதுக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்க.
இருக்கிறோம். எவ்வளோ வேணாலும் கொட்டினாலும் கொட்டலாம், எவ்வளோ வேணாம்னாலும் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொட்டு கொட்டுன்ட்டு.
40 ரூபா அந்த பாக்கெட்டு. இந்த இது பூரா வந்துட்டு 2000 ரூபா. நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் இந்த பாக்கெட்டை வாங்கி கூட இது வச்சுக்கோ, டீ வச்சுக்கோ.
ஆமாம், ஒன்று வச்சுக்கலாம். இது நீ போடு. இந்த ஒன்று இந்த ஒன்று போதும்.
ஒரு பாக்கெட் எடுத்துக்கோ.
ஒரு குச்சியை வச்சு கிண்டணும்.
இந்த குச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கணும் பூரசாங்குச்சி.
இது உரிச்சு பிணைஞ்சு விடு.
பிணைஞ்சு விடுறதா?
வாளி வாளி வேணும்.
சும்மா அந்த இப்படி பிணைஞ்சு விடுப்பா.
தோலெல்லாம் உள்ளே ஓடுங்க.
இல்லாட்டி உரிச்சு உரிச்சு வை, நான் பிணைஞ்சு விடு. தோலை உள்ளே போட்டால் கூட இது பண்ணிக்கலாம்.
தோலை உள்ளே ஓட்டுருங்க.
அப்புறம் வலிச்சு எடுக்கணும்.
இது இப்போ கொடியில் தானே ஊற்ற போகிறோம்.
வடிகட்டணும். வடிகட்டி தான் இதில் கூட விடலாம். இந்த இதுலையும் விடலாம், கொடியிலையும் விடலாம்.
அதுல எல்லாம் வராது.
ஏன்?
அதெல்லாம் சரிப்பட்டு வரல, விட்டுறாது அப்படின்னு வேணாம்.
ம், நிற்காத, நான் வடிச்சிருவேனா?
பூரா குழாயில் நின்றுக்கிறோம். எனக்கு தெரியாது. தூர் தூருக்கு ஊற்றுறது இல்லையா?
தூர் தூருக்கு ஊற்றணும்.
அப்படிதான் ஊற்றணும்.
ஊருக்கு ஊற்றலாம். உடையும் போது ஊற்றிடணும்.
உரிச்சு வேணுதுக்கு தின்னுக்கிட்டு தோலை உள்ளே போடு, ஊறட்டும்.
இங்கே பார்த்து பிடிக்கணும். ரெண்டு எடுத்து வச்சுக்கப்பா. எடுத்து அவன் தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு அதுக்கப்புறம் தின்னுப்பா. எடுத்து தனியாக வச்சுக்கப்பா. இதை பிச்சு விடுப்பா. தோலோடவே போடுப்பா. அதான் எங்கள் அம்மா தோலோட போட சொல்லு.
போட்டேன்ன போடுங்க. தோல் என்ன இங்குது?
எப்பா உரிக்காதப்பா, தோலோட தான் போட சொல்லுதுன்ட்டு அப்புறம்
ஆஹா, தோலை உரிச்சிட்டு பிணைஞ்சி விட்டு தோலையும் உள்ளே போட்டுருங்கன்னு சொன்னேன்.
என்னப்பா?
இது தோல் உள்ள அதுக்கு என்னடா செய்ய போகுது? சரி போடு.
இந்தா தின்னுக்க.
எனக்கு வேணாம், நான் தான் தின்னுட்டேன்.
உரிக்காதான்ட்டேன், விட்டுருன்ட்டேன்.
உரிச்சா அவன் நசுக்கிறதுக்கு தோதா இருக்கும்ல. உள்ளே போடவா?
ஒரு ஓரத்தை
தோல் கசகசன்னு ஊறி போகுமே.
அது 10 நாளைக்கு வச்சுருந்தா இது ஊற்றணுமா?
கொண்டு போய் மத்தியானம் வச்சுட்டு வரேன். 2 மணிக்கு மாடு 12 மணிக்கு பிடிச்சிட்டு வருவாங்க. 2 மணிக்கு போய் எல்லா மாட்டையும் எழுப்பி விட்டு பிடிச்சிட்டு வரேன்.
இந்த அதில் தண்ணி ஊற்று, கையில்
எல்லா மாட்டையும் எழுப்பி விட்டு பிடிச்சி வச்சுட்டு வரேன்.
ஊற்று.
6 மணிக்கு பால்கார வரையில் போனோம்னாக்க போர் அடிக்கும் பிடிக்கலாம். நான் இல்லைன்னா போயிடுவேன்.